வணக்கம், நான் ஆயுர்வேத மருத்துவர் கார்த்திகா. கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிற இந்த நேரத்தில் வெயிலின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு உதவும் மிக எளிய வழி பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கை அகல காட்டன் துணி இல்லைன்னா காட்டன் கர்ச்சிஃப் தான். காட்டன் துணியை தண்ணியில் நல்லா முக்கி எடுத்து அதை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா பின் கழுத்து மற்றும் இரண்டு தோள்பட்டைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் சில நிமிடங்கள் வைக்கணும். வெயிலோட தாக்கத்தால் நம்ம உடலில் இருக்கிற அதிகப்படியான சூட்டை குறைப்பதற்கு இந்த வழி உதவும். பின் கழுத்து மற்றும் இரண்டு தோள்பட்டைகளுக்கு இடைப்பட்ட நடு பகுதியில் தண்ணீரில் முக்கி எடுத்த காட்டன் துணியை வைக்கும்போது அதிகப்படியான வெயிலின் காரணமாக ஏற்படும் உடல் சூட்டை தணிப்பதற்கு இது உதவும்.